aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ALP Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம சாரை சந்திச்சு இன்னைக்கான டாபிக் பற்றி பேசிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப அழகாக போயிட்டு இருக்கு சார். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு பார்க்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல நல்ல அற்புதமான தகவல் நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க. இன்னைக்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதாவது வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லை இடம் சம்பந்தமான பிரச்சனைகள். எனக்கு ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை விற்க முடியல என்னால், இல்லை எனக்கு ஒரு மனை வாங்கணுன்ற ஆசை இருக்குது, பணம் இருந்து என்னால் அந்த மனையை வந்து வாங்க முடியல அப்படின்றவங்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நல்ல ஒரு கேள்வி. எல்லாருக்குமே அந்த வீடு அப்படிங்கிற விஷயம், காணி நிலம் வேண்டுமடி பராசக்தின்னு பாரதியாருக்கே தேவைப்பட்டது. நமக்கு வேண்டாமா? ஒன்னது ஓலை குடிசையாக இருந்தாலும் ஓன் குடிசையாக இருக்கணும் இல்லையா? நம்ம சொந்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய வாசை. இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இந்த மூணும் மனிதனுக்கு கிடைக்க வேண்டியதுங்கிற அத்தியாவசியமான ஒரு விஷயங்கள். ஒரு காலத்தில் இதெல்லாம் வந்து ஒரு சுலபமான விஷயங்களாக இருந்தது. ஏன்னா மக்கள் தொகை கம்மி. இன்றைக்கி எல்லாம் வளர்ந்து தேவைகள் அதிகரிச்சுட்டு எல்லாமே அதிகரிச்சுட்டு போயிட்டுருக்கு. ஒரு பரிகாரம் செய்யணும், ஹோமம் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறப்போ அதனுடைய ஒரு தன்மை, அதனுடைய ஒரு விஷயம்னு பார்க்குறப்போ செலவினங்கள் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கெல்லாம் சக்தி இல்லையானா கண்டிப்பாக இருக்கியா? மந்திரத்துக்கு பலம் இல்லையானா 100% இருக்கு, சரியா? ஆனால் பட் எல்லாருக்கும் எல்லா பரிகாரங்களையும் செய்ய முடிஞ்சிருதான்னா அந்த இடத்துல கேள்வி. பட் ஜாதக ரீதியாக அப்படி தான் இருக்குது, பண்ணி தான் ஆகணுங்கிறத பண்ணலாம். பட் சுலபமாக ஏதோ ஒரு விஷயத்தை நான் தொடர்ந்து செய்து வர எனக்கு என்னோடய காரியங்கள், எனக்கு வீடு வாங்கணும்னு ஆசை சார், இல்லையா என்னோடய வீடு விற்பனையே ஆக மாட்டேங்குது, நிலம் வந்து பிரச்சனையிலே இருக்குது, இப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்குது இல்லையா? இதுக்கு ஏதாவது ஒரு வழி, சின்னதாக நம்ம ஒரு வழிபாடு செய்தால் நமக்கு ஏதாவது கிடைக்குமாங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது முருகப்பெருமானை குறித்து ஒரு வெற்றிலையில் தீபமேற்றுவது தான் அந்த பரிகாரம். இது என்னைக்கு பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை பண்ணணும். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பூமிகாரகன், பூமி சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, இரத்த பந்த உறவுகள் அப்படிங்கிறதும் செவ்வாய் தான், சகோதரம் சம்பந்தப்பட்ட. இப்போ இதிலெல்லாம் பிரச்சனை இருக்குது. வீடு பிரச்சனை வருது, சொத்து பிரச்சனை வருதுன்னு யாருனாலும் வரும். நம்ம பங்காளினால தான் வரும். ஒன்றா அண்ணனால் பிரச்சனை இல்லையா, தம்பினால பிரச்சனை. இது தீரணும்.
மனசில் அந்த வன்மமெல்லாம் நீக்கிட்டு, நமக்கு பிரச்சனை ஆனால் வன்மத்தோட ஒரு விஷயத்தை செய்தோன்னா சக்ஸஸ் ஆகாதியா. அப்போது அந்த வன்மத்தை நீக்கிவிட்டு இந்த பிரச்சனை சுலபமாக முடிய வேண்டும்ங்கிறத மாத்திரம் நம்ம மனசில் வச்சுட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யலாம். கிரகங்களில் முருகப்பெருமானை குறிக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் அவரை தான் பூமிகாரகன் பௌமன்னு சொல்கிறோம். முருகப்பெருமானுக்குரிய கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை விசேஷம். முருகப்பெருமானுக்கு உள்ள நட்சத்திரங்களில் விசேஷம்னா கிருத்திகையும் விசாகமும். கிருத்திகைங்கிறது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணாகவும் விசாகம் முருகன் பிறந்த நட்சத்திரமாகவும் எடுத்துக்கிறோம். திதியில் பார்த்தீங்கன்னா சஷ்டி. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உண்டான திதி. இந்த மேற்படி தினங்களில் முருகப்பெருமானை வழிபடுவதுங்கிறது சிறப்புகளை தரும்னாலும் இதில் கிழமைங்கிறது தான் மண் தத்துவத்தை நில தத்துவத்தை குறிக்கக்கூடியது. பஞ்சாங்கத்தில் வாரம் அப்படிங்கிறது நில தத்துவத்தை குறிக்கக்கூடியதாக அமைச்சிருக்காங்க. அப்போது இந்த நிலத்தத்துவம் சார்ந்த அந்த கிழமையை முக்கியமாக இந்த வழிபாட்டுக்கு எடுத்துக்கிறோம். நிலம், வீடு, மனை, கடன், நோய் இதெல்லாம் தீர்வதற்கு, ஏன்னா மண் தத்துவம் தான் இந்த உடம்பு. நிலம்ங்கிறது வாரம்ங்கிறது மண் தத்துவம். இந்த உடம்பும் மண் தத்துவம் சார்ந்து தான் இருக்குது. அதனால் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் தீர்வதற்கும் இந்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த முருகப்பெருமானை வழிபடுவதும் சரி, இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த வழிபாட்டையும் செய்யணும். திதிங்கிறது நீர் தத்துவம், உயிர்நிலை. நீருங்கிறது என்ன? நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொன்னோம். அப்போ அந்த சஷ்டி திதியில் நம்ம போய் விரதங்கள் இருக்க அகப்பையில் வரும்னு சொன்னோம். அந்த சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும்ல, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது நெருப்பு தத்துவம். அப்போ நம்ம பாபங்களெல்லாம் தீர்வதற்கு நட்சத்திரத்தில் விரதம் இருந்தோம்னா நம்ம கர்ம வினைகள் தீரக்கூடியதாக இருக்குது. அப்போது இத்தனை விஷயங்கள் ஒரு பஞ்சாங்கத்தை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயமா இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதிர்ஷ்டத்தை நம்ம பெறுறதுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த நம்ம சொல்லக்கூடிய முறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நமக்கு வீடு, நிலம், மனை, சகோதர உறவுகள் சார்ந்து, நோய் சார்ந்து, கடன் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். ஒரு தடவைக்கு ஒரு பிரார்த்தனை மாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரே தடவை எல்லாத்தையும் போட்டு அமித்திட வேண்டாம். ஒவ்வொன்றாக நம்ம நிவர்த்தி. எனக்கு கடன் தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா முதல் அந்த கடன் தீர்வதற்கு இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். அடுத்து கடன் தீர்ந்ததுன்னா அதுக்கப்புறம் என்ன பிரார்த்தனையோ ஒவ்வொன்றாக செய்து கொள்ள வேண்டும். இப்போ வெற்றிலையில் தீபம் ஏற்றுவது ரொம்ப முக்கியம். வெற்றிலையில் தீபம் ஏற்றுவதால் உங்களுடைய காரிய தடைகளெல்லாம் நீங்கி காரிய வெற்றி உண்டாகும். நிலம் வாங்குவது, வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அல்லது வாங்கினது ஏதோ பிரச்சனை, எனக்கு அது வாங்கினதுலேருந்து பிரச்சனை வித்துட்டா போகிறோம்னு நினைக்கிறோம். விற்பனை சம்பந்தமான செயல்களுக்கும் இந்த ஒரு வெற்றிலை தீப பரிகாரம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கறதாக இருக்கும்.
வீடு சம்பந்தமான விஷயங்களுக்கு. அப்போது நம்ம இதுக்கு என்ன பண்ணணும்னா 6 வெத்தலை, 6 வெத்தலை காம்போடு வாங்கணும். காம்போடு இருக்கக்கூடிய வெத்தைகள் 6 வாங்கணும். முக்கியமாக அந்த வெத்தலை ஓட்டை இருக்கக்கூடாது, கிழிசல் இருக்கக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது. அந்த வெத்தலை அப்படி பார்த்தா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கணும். பார்த்தா அப்படி கண்ணு கொத்திக்கிற மாதிரி இருக்கும். அப்படி குறிப்பாக அப்படி இருக்கக்கூடிய வெத்தலையை தேர்ந்தெடுத்து 6 வெத்தலையை வாங்குங்க. வாங்கிட்டு அந்த வெத்தலையினுடைய காம்புகளை எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. வீசிட வேண்டாம். நம்ம தாம்பூலம் போட்டுக்கிறப்ப என்ன பண்ணுவோம், எடுத்து இந்தா, இல்லைன்னா நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இந்தா சாப்பிடுன்னு கொடுத்துருவோம். அது ஆக்சுவலி அதில் தான் மூதேவி இருக்கும்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் அதை கொடுத்து கொடுத்து வளர்த்தி அதுக்கப்புறம் நம்ம குழந்தையெல்லாம் அப்படி ஆகிடுது. ஸோ அதை எடுத்து போட்டுற வேண்டாம். அந்த காம்பெல்லாம் 6 காம்பையும் எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த வெத்தலையோட மேல் நுனி இந்த பக்கம் இருக்குல்ல, இங்கே சந்தனம் குங்குமம் போட்டு வைங்க. கீழே அந்த நுனிலையும் சந்தன குங்குமம் போட்டு வைக்கணும். 2 பக்கமும் சந்தன குங்குமம் வச்சுட்டு ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கிட்டு இந்த 6 வெத்தலையும் கரெக்டாக சீட் எடுக்கும்ல, அந்த மாதிரி அப்படியே அழகாக அடுக்கி வச்சுட்டு விசிறி மாதிரி அடுக்கி வச்சுட்டு அதுக்கு நடுவில் ஒரு மண் அகல் விளக்கு வைங்க. அகல் விளக்கு வச்சிடுறோம். வச்சுட்டு இந்த விளக்கு, இந்த நீங்கள் எல்லாம் பிச்சு போட்டிங்களா காம்பு, அதை தூக்கி அதுக்குள்ளே போடுங்க. எதுக்குள்ளே? அந்த விளக்குக்குள்ளே போடுங்க. போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி, இதில் அந்த விளக்கில் அந்த பிச்சு போட்ட காம்பெல்லாம் போட்டீங்க, அதுக்குள்ளே நல்லெண்ணெயை ஊற்றுறீங்க. நல்லெண்ணெயை ஊற்றி சாதாரணமாக நீங்கள் போடுற பஞ்சு திரியை போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதில் உங்களுக்கு என்ன வேணும், நான் தான் சொன்னேன் ஒவ்வொன்றா செய்யுங்கன்னு சொன்னேன். எனக்கு இப்போது என்னோடய கடன்களெல்லாம் தீரணும் ஐயா முருகா, என்னுடைய கடன்களெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி இந்த விளக்கேற்றி பிரார்த்தனையை முருகப்பெருமானிடத்தில் வேண்டிக்கங்க. வேண்டிக்கிட்டு இந்த வேல்மாறல் படிக்கலாம், இல்லை கந்த சஷ்டி கவச்சம், அல்லது முருகன் மேலே உங்களுக்கு என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாது சாமி, அப்போ சரவணபவ முருகா போற்றி, சரவணபவ முருகா போற்றி 108 தடவை சொல்லுங்கள். இல்லை சரவணபவாய நமகா 108 தடவை சொல்லுங்கள். கருணைக்கடலே கந்தா போற்றி 108 தடவை சொல்லுங்கள். வேல்மாறல் படிக்கிறதுங்கிறது சிறப்பை தரும். வேல்மாறல் படித்து அர்ச்சனை பண்ணி துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, துவரம் பருப்பு ஒரு பவுலில் ஒரு கிண்ணத்தில் வச்சு அதையே நிவேதனமாக அவருக்கு படைத்து கற்பூர தீபாராதனை காமிங்க. தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் இப்படி செய்யணும். 9 வாரங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நீங்கள் செய்து வர நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். ரொம்ப சுலபமான ஒரு பரிகாரம். எனக்கு வீடு பிரச்சனை இருக்குது, ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது, கமிட்மெண்ட் இல்லாத ஆளே இல்லை. அப்போ இதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வழி அதை இந்த ஒரு வெற்றிலை தீப பரிகாரமும் இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய வழிபாட்டுடன் கூடிய இந்த வெற்றிலை தீப பரிகாரங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். வெற்றிலையில் இத்தனை பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா, குறிப்பாக வீடு சம்பந்தமான பிரச்சனை தீருமா அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான தகவல் கொடுத்துருக்கீங்க. நல்ல பதிவு, நன்றி.
நன்றி.